டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி 24 முதல் உங்கள் அபிமான திரையரங்கில். தயாரிப்பாளர் KR அளித்துள்ள ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான விஷயம் சொல்லியிருக்காங்க. பொதுவாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில தல, தளபதி, உலகநாயகன் அண்ட் எஸ் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கும்போது 4 பேரையும் எந்த வகையிலும் பிரிச்சே பார்க்க முடியாது. அந்த வகையில சூப்பர் டூப்பர் படங்களும் ஒரு பயங்கரமான வசூலும் கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் யாருப்பா ஃபர்ஸ்ட் யாருப்பா செகண்ட் அப்படிங்கும் போது தன் ரசிகர்கள் மத்தியில ஒரு பயங்கரமான போட்டி இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ அவர் பாணியில அவர் பார்வையில யார் முதல்ல யார் ரெண்டாவதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரஜினி படத்தை விட விஜய் படத்திற்கு தான் அதிகமான மார்க்கெட் இருக்கிறது. bigil படம் ஆவரேஜ் தான், அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வசூல் செஞ்சது. ஒருவேளை படம் சூப்பரா இருந்தா வசூல் இன்னும் எப்படி எகிரி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஸ்வாசம் அண்ட் petta ரெண்டுமே ஒன்றாக தான் ரிலீஸ் ஆச்சு. இருந்தாலும் மக்கள் மத்தியில அதிகமான ஒரு வசூலை எட்டியது வந்து பாத்தீங்கன்னா, பேரும் சரி வசூலும் சரி எட்டியது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா விஸ்வாசம் தான் அப்படிங்கிறத பத்தியில கண்டிப்பா தலைவர்லாம் அடுத்ததுதான். முதல்ல தளபதி, அப்புறம் தலை, அதுக்கப்புறம் தான் தலைவர் ரஜினி மூன்றாவது இடத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால நிறைய rajini fans எல்லாம் கொந்தளிச்சாலும் thalapathy fans எல்லாம் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் news வந்து கண்டிப்பா நம்ம விஷ்ணு விஷால் பத்தி தாங்க. சின்ன சின்ன படங்கள் அறிமுகமாகி இப்ப ராட்சசன் அப்படின்னு போற சூப்பரான படத்து மூலமா ஒரு மாசான ஆக்ஷன் ஹீரோவா வந்திருக்காங்க நம்ம விஷ்ணு விஷால். ஸோ ஆக்டிங் வைஸும் பாத்தீங்கன்னா ராட்சசன் படத்து மூலமா ராட்சசமா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் என்ன படம் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஆவலா காத்துட்டு இருக்கும்போது FIR படம் தான் தரப்போறேன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான தகவல் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அப்படிங்கும் போதே பார்த்து எல்லாம் பயங்கரமா ஸ்டன் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பிசிக்கும் சரி பயங்கர கட்டுக்கோப்பான உடல் அப்படிம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு சூப்பரா வந்து ஃபிட்னஸ் ஆயிருக்காராம். ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணிருக்குன்னா புல்வாமா தாக்குதல், இலங்கை தாக்குதல் போன்ற சம்பவங்களை பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ FIR படத்துக்கு எல்லாருமே அவலா காத்துட்டு இருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்ல பயங்கரமான கமெண்ட்ஸ் வந்து அப்படியே அள்ளி வந்திருக்கு. ஸோ அந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ற மாதிரி நம்ம விஷ்ணு விஷால் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Reading all your lovely comments regarding first look poster of FIR, I was finished my Saturday evening grounded training at VV Studios. Thank you so much அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ எஸ், விஷ்ணு விஷால் சார், நாங்களும் பயங்கரமா காத்துட்டு இருக்கோம். ராட்சசனுக்கு அப்புறம் இந்த மாதிரி படம் தர போறீங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காக. ஸோ நல்ல படம் வரும் எதிர்பார்க்கிறோம் சொல்லிட்டு ஒரு பெரிய ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டு 2020 எல்லா படங்களும் சூப்பர் டூப்பரா ஹிட் ஆகணும். ஸோ நீங்க எந்த படத்துக்கு ஸ்பெஷலாக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் மற்றும் துரை செந்தில்குமார் இவங்க இணைந்து முதல் திரைப்படம் எது அப்படின்னு தான் கேள்வி. ஸோ அதில் 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா VIP 2, option B Kodi, option C Pattasu, option D Paa Pandi. இந்த 4 ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் அனுப்பிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற ஒரு படத்துக்கு டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ அதனால கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.